ஜெர்மனியில் தொலைக்காட்சி பாவனையாளர்களுக்கு வெளியான முக்கிய தகவல். ஜெர்மனியில் தொலைக்காட்சிகளுக்கு செலுத்தப்படும் கட்டணம் அதிகரிக்கப்படுகிறது. ஜெர்மனியில் அரச தொலைக்காட்சி நிறுவனங்களான ARD, ZDF போன்ற அமைப்புகளுக்கு மாதாந்தம் ஒரு கட்டணத்தை மக்கள் வழங்க வேண்டும். தற்பொழுது இந்த கட்டணம் மாதாந்தம் 18 யூரோ 36 சென்டாக காணப்படுகிறது. இந்த நிலையில் வெகு விரைவில் இந்த கட்டணமானது மாதாந்த 18 யூரோக்கள் 94 சென்டாக அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தற்பொழுது வருடம் ஒன்றுக்கு 220 யூரோக்கள் 32 சென்ட்டுகள் வழங்கப்படுவதாகவும் புதிய திட்டத்தின் அடிப்படையில் 222 யூரோக்கள் 28 சென்ட்டுகள் அறவிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குகின்ற KFF என்ற அமைப்பானது இந்த கணிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் மாதாந்த கட்டண உயர்வு தொடர்பான மாநில முதல்வர்களுடைய முடிவே முக்கியமாக கருதப்படுகிறது. கிழக்கு ஜெர்மனியின் சில மாநிலங்கள் இந்த கட்டண அதிகரிப்புக்கு எதிரான கருத்தை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.